கர்த்தர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே ஒவ்வொருவரையும் ஜெய
ஊழியம் சார்பாக வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாக்குத்தத்தம் என்று சொன்னால், ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்கிறது, தேவனுடைய தரிசனங்களில் புத்திமானாயிருந்த சகரியாவின் நாட்களிலே தேவனை தேட மனதிறங்கியிருந்தான். அவன் கர்த்தரை தேடிய நாட்களில் தேவன் அவன் காரியங்களை வாய்க்க செய்தார் என்று தேவனுடைய வார்த்தை சொல்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தரை தேட வேண்டும். வேதம் சொல்கிறது, அதிகாலையில் என்னை தேடுகிறவன் கண்டடைவான் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அதிகாலை தேடும்போது கர்த்தரை நாம் என்ன பண்ணுறோம்? தரிசிக்கிறோம் என்று வேதம் சொல்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்போ ஒவ்வொருவரும் அதிகாலை எழும்பி நாம் கர்த்தரை துதிக்கும் போது துதிப்பது மாத்திரமல்ல, வேதத்தை வாசித்து தியானம் பண்ணும் பொழுது கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை கரம் பிடித்து நடத்துகிற தேவனாக இருக்கிறார். முதலாவதாக ஆவிக்குரிய காரியங்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். இரண்டாவதாக உலக காரியங்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். கணவன் மனைவி பிள்ளைகளை இயேசுவின் ரத்தத்துக்கு ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிக்க வேண்டும். கர்த்தர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் என்ன பண்ணுவாராம்? பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். நாம் செய்கிற வியாபாரங்களாக இருந்தாலும் சரி, நாம் செய்கிற வேலையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் கர்த்தர் ஒவ்வொரு நாள் அந்த நாளுக்குரிய ஆசீர்வாதத்திற்காக நாம் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாக அற்புதம் செய்வார். அப்போ கர்த்தரை தேட வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்னாள் கர்த்தரை தேடினார்கள். நிச்சயம் அவரு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தார், சாமுவேலை கொடுத்தார். அது மாத்திரமல்ல, எசேக்கியா ராஜா கர்த்தரை தேடினார், ஆயுசு நாட்களை பதினஞ்சு வருஷம் கூட்டி கொடுத்தார். அது மாத்திரமல்ல, யாபேஸ் கர்த்தரை தேடினார், அவர் துக்கத்தை ச- சந்தோஷமாய் மாற்றினார். அப்போ ஒவ்வொரு நாளும் நம்ம கர்த்தரை தேடும் பொழுது நம்முடைய எந்தெந்த காரியங்களுக்காக பாரத்தோடு ஜெபிக்கின்றோமோ அந்த காரியத்தை தேவனாய்
பரத்திருந்து ஒத்தாசை அருளுகிற தேவனாக இருக்கிறார். இந்த மார்ச் மாதத்திலே நிச்சயமாகவே தேடின ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளையும் நிச்சயமாகவே அற்புதமான காரியங்களை செய்வது மாத்திரமல்ல, செய்கிற ஒவ்வொரு காரியங்களையும் கர்த்தர் வாய்க்க செய்ய போகிறார். சகரியா தீர்க்கதரிசன புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி மூணு வசனத்தை வாசிக்கும் பொழுது, ஒரு பட்டணத்திலே குடிகள் மறு பட்டணத்தின் குடிகளிடத்தில் போய் நாம் கர்த்தருடைய சமூகத்தில் விண்ணப்பம் பண்ணவும் சேனைகளின் கர்த்தரை தேடவும் தீவிரித்து போவோம், வாருங்கள் நாங்களும் போவோம் என்று சொல்லுவார்கள் என்று வேதம் சொல்கிறது. அப்போ எந்த அளவு கர்த்தரை தேடுற வாஞ்சை விருப்பத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, இருபத்தி ரெண்டாம் வசனம் சொல்கிறது, அநேக ஜனங்களும் பலத்த ஜாதிகளும் எருசலேமிலே சேனைகளின் கர்த்தரை தேடவும் கர்த்தருடைய சமூகத்திலே விண்ணப்பம் பண்ணவும் வருவார்கள் என்று சகரியா சொல்கிறார். அது மாத்திரமல்ல, இருபத்தி மூணாம் வசனத்திலே, அந்நாட்களிலே பலவிதமான பாஷைக்காரராகிய புறஜாதியரில் பத்து மனுஷர் ஒரு யூதனை வஸ்திரத்தில் தொங்கலை பிடித்து கொண்டு, தேவன் உங்களுடனே இருக்கிறார் என்று கேள்விப்பட்டோம், ஆகையால் உங்களோடு கூட போவோம் என்று சொல்லி அவரை பற்றி கொள்வார் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். அப்போ எந்த அளவுக்கு புறஜாதி மார்க்கத்தாரும் கர்த்தரை தேடும் பொழுது, யாராக இருந்தாலும் கர்த்தரை தேடும் பொழுது நிச்சயமாகவே பதில் கொடுப்பதற்கு வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். தேடி தேடும் பொழுது அவன் செய்கிற ஒவ்வொரு காரியையும் கர்த்தர் வாய்க்கச் செய்கிறார். வேலை காரியமாக இருக்கலாம், அல்லது பிஸ்னஸ் காரியமாக இருக்கலாம், தொழில் காரியமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, தேடும் பொழுது காரியங்களை வாய்க்கச் செய்கிறவர் தேவன் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் கர்த்தரை தேட வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும்? சங்கீதம் புஸ்தகம் ஒன்றாம் சங்கீதம் ரெண்டாம் வசனம் சொல்கிறது, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அப்போ கர்த்தருடைய வேதத்தில் என்ன பண்ணலாம்? பிரியமாக இருக்கணும், இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அவன் எப்படிப்பட்டவனா, அவன் நீர்க்காலியில் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல இருப்பான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று வேதம் சொல்றது. அப்போ கர்த்தரை தேட வேண்டும். தேடும் பொழுது கர்த்தர் காரியங்களை என்ன பண்ணுறாங்க கேட்டிங்கன்னா வாய்க்க செய்கிற தேவனாக இருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, பிப்ரவரி மாதம் வரைக்கும் உங்கள் வாழ்க்கையிலே அற்புதம் நடக்காமல் இருந்திருக்கலாம். இருபத்தொம்பாம் தேதி வரைக்கும் அற்புதம் நடக்காமல் இருந்திருக்கலாம். இந்த மார்ச் ஒன்றாம் தேதியிலிருந்து கர்த்தர் சொல்கிறார், தேடின ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் காரியங்களை வாய்க்க செய்யும்படி கர்த்தர் உதவி செய்வார். அப்போ அதிகாலை என்னை தேடினோம் கண்டறிவான்னு சொல்ல மாத்திரமல்ல, அது மாத்திரமல்ல, நம்முடைய ஆவிக்குரிய காரியங்கள் கர்த்தரை அது புகழ்ந்து பாட வேண்டும், வேதத்தை வாசிக்க வேண்டும், தியானம் பண்ணும் பொழுது நிச்சயமாக நம்முடைய காரியங்கள்லாம் கர்த்தர் வாய்க்க செய்கிற தேவனாக இருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் எந்தெந்த காரியங்களுக்காக நீங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறீர்களோ காரியங்களை வாய்க்க செய்கிற தேவன் அவங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் பெரிய காரியங்களை இந்த மார்ச் மாதத்திலே கர்த்தர் செய்ய போகிறார். தலைகள் தாழ்த்தி இயேசு நோக்கி பார்ப்போமா? Thank you Jesus. எங்கே தேடுவே நான், எங்கே தேடுவே என் நேசரே சுவை, நான் எங்கே தேடுவே, எங்கே தேடுவே உன்னதராஜனே ஆயன் உத்தம நேசரே, உன்னதராஜனே ஆயன் உத்தம நேசரே, உம் உன்னத அன்பாலே ஆயன் உள்ளம் உருகுதே, எங்கே தேடுவேன் நான், எங்கே தேடுவேன் என் நேசரேசுவை நான் எங்கே தேடுவே, எங்கே தேடுவே. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமேன். God bless you. God be with you. Praise the Lord.